எப்படி சீவனாலும் சொட்டை தெரியுது. ஏப்பா என்ன கிடக்கு. சிவகாமி ரெடி? சாப்பாடு ரெடியா?
ரெடியாச்சுங்க, ஒரு நிமிஷம் இதோ வந்துட்டேன். இந்தாங்க. ஏங்க இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
தெரியுமே,
ம் என்ன நாள்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு ஆடி அமாவாசை.
ஆ?
ஆ இல்ல ஆவணி அமாவாசை இன்னைக்கு ஆவணி அமாவாசை. அதுவும் இல்லை, என்ன இருக்கும்? ஐய் ஞாபகம் வந்துருச்சு, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. காலத்துல காலையில நான் பார்த்தேன். ஏய் தெரிஞ்சிருச்சு இன்னைக்கு இன்னைக்கு பொங்கல். ஆ ஞாபகம் வந்துட்டு எனக்கு.
ஆ? பொங்கலா? போன மாசம் தானடா பொங்கல் போச்சு. ஐயோ, இவ்வளவு நான் கட்டதுக்கு பதிலா வேற என்ன இழுத்து ஓடிக்கலாம் போல இருக்குது. இன்னைக்கு நம்ம கல்யாண நாளுடா.
கல்யாண நாள். ஏய் எனக்கு தெரியாது நம்மளுக்கு கல்யாண நாள் இது. உனக்கு தெரியுமா? நான் தான் டெஸ்ட் பண்ணானு.
ம் இவர் பெரிய ஆராய்ச்சி மன்னர், என்ன டெஸ்ட் பண்றாரு. இன்னைக்கு ஒரு நாளாச்சும் குடிக்காம வாடா, கோயிலுக்கு போகணும்.
ஏய் நான் குடிய விட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுடி. நானே குடிய விட்டா காலையில நீயே ஞாபகப்படுத்தி விட்டுறடி.
என்னது, குடிய விட்டு பல வருஷம் ஆகுதா? இன்னைக்கு நம்ம கல்யாண நாளும் உன்னை ஒன்னும் பேசாம விடுறேன், இல்லைன்னா உன்னை அசிங்க அசிங்கமா கேட்டுருவேன்.
பாய், போயிட்டு வரேன்.
டேய் பாய்க்கு வந்தவனே, குடிக்காம வாடா, உன் காலில் வந்து கும்பிடுறேன். எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வரல. ம்
ஆ சரி, யாரோ தலைகீழா வச்சுக்கிறாங்க. யார் அது? யார்? ஏ ஆ சொல்ல என்ன பண்ணுறாங்க
Seven,
யார் அது கதவை உடைக்கிறது? ம்?
seven,
ஏ தலைய விட்டாங்களே.
அட பாவி.